இந்தியாவுக்கு போவேனே தவிர உங்களுடைய வரவேற்பை நான் ஒருபோதும் எடுத்துக்கொள்ள மாட்டேன் என்று திரும்புகிறாரே. பெண்களை தெய்வமாக பார்த்ததும் எங்களுடைய ஆண்கள் தான் நடுவர்களே. அதனாலதான் சொல்றோம், பக்தியிலும் தொண்டிலும் சிறந்து விளங்கக்கூடியவர்கள் ஆண்கள் தான். நடுவர்களே, ஒரு குத்து விளக்கு எதுக்காக குத்து விளக்கு பூஜை நடக்கும்? இரண்டு குத்து விளக்குகள் பேசி கொள்ளுகிறது. போன வாரம் மாரியம்மா கோயில்ல குத்து விளக்கு பூஜை நடக்குது. போய் அக்கா அக்கா நான் 300 ரூபாய் கட்டினேன், இந்த குத்து விளக்கு பூஜையில உனக்கு என்ன கொடுத்தாங்க? ஒன்றும் கொடுக்கலமா, இந்த டபரா செட்டு தான் கொடுத்தாங்க. ஏங்கா நம்ம சிவன் கோயில பாருங்க 300 ரூபாய்க்கு ஒரு வெள்ளி குத்து விளக்கு கொடுக்குறாங்களாம், நம்ம அங்க போயிருக்கலாம் இல்ல அப்படின்னு பேசக்கூடிய பெண்கள் இருக்கும்போது எப்படி பக்தியும் தொண்டும் சிறந்து விளங்குவாங்க நான் கேட்கிறேன். நடுவர்களே, இறுதியாக ஒன்றை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். சைவம் தலை தோங்க, சைவம் தலை தோங்க தன்னுடைய திருவாய் மலர்ந்தறிய திருஞான சம்பந்தர் யாரு? ஆண்கள். போகிற இடமெல்லாம் உளவார பணியை செய்து கொண்டு தன்னுடைய பக்தியை வெளிப்படுத்த திருநாவுக்கரசர் யாரு?
ஆண்தான்.
பித்தா என்று ஒரு முறையும் தில்லைவாழ் அந்தணர் என்று ஒரு முறையும் தன்னுடைய பக்தியை வெளிப்படுத்தி இறை தொண்டர்களை இனிய தமிழில் பாடிய சுந்தரமூர்த்தி சுவாமிகள் யாரு?
ஆண்தான்.
ஒரு வாசகத்தால் உலகத்தையே ஆண்ட திருவாசகத்தை கொடுத்த மணிவாசக பெருமான் யாரு?
ஒரு ஆண்தான்.
கேளில் பரஞ்சோதி கேளில் பரங்கருணை என்று இறைவனை கை காட்டிய தாயுமானவர் சுவாமிகள் யாரு?
ஒரு ஆண்தான்.
இப்படி சிகாகோவில் வாங்கிய கைத்தட்டல்கள் எல்லாம் இந்தியாவினுடைய காலடியில் போட்ட சுவாமி விவேகானந்தர் யாரு? அருட்ஜோதியில் தன்னையே ஈடுபடுத்திக் கொண்டு ஜீவ காருண்யத்தை இந்த உலகத்திற்கு கொடுத்தவர் யாரு?
ஆண்தான்.
ஆண்தான். இப்படி எல்லாம் ஆண்கள் ஆண்கள் ஆண்கள். கோயில உண்டை கட்டி வாங்கி தின்றது மட்டும்தான் பெண்கள் என்று சொல்லி நடுவர்களே, சொந்த மாமியாக்கு கூட சோறு போடாத இந்த காலகட்டத்துல அன்னைக்கு ஏழை எளியவருக்கு சோறு போட்டாரே வள்ளல் பெருமானவர்கள். அவர் ஏற்றிய வைத்த நெருப்பு தான் இன்று வரைக்கும் எரிந்து கொண்டிருக்கிறது. உள்ளலே உடையார் உண்ணம் வரியார் உருப்பசி உழந்து வெந்துயரார் வள்ளலே நெஞ்சம் வருந்துமோ படுமோ மற்றிலை நினைப்பிருந்தோறும் எல்லலே உள்ளம் எரிகின்றதுடம்பும் எரிகின்றதென் செய்வேனந்தோ கொள்ளலே உணவும் தரிக்கிலேன் இந்த குறையெல்லாம் தவிர்த்தருளின் தாய் என்று இறைவனிடம் தன்னுடைய மக்களுக்காக வேண்டிய வள்ளல் பெருமான் இருக்கின்ற வரை இந்த உலகத்தில் பக்தியிலும் தொண்டிலும் சிறந்து விளங்குபவர்கள் ஆண்களே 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 ஆண்களே. நன்றி.
நல்லா கைத்தட்டலாம். உண்மையாகவே தன்னுடைய கருத்துக்களை கல்லூரியில ஆசிரியராக பணிபுரிந்தாலும் தன்னுடைய கருத்துக்களை தெள்ள தெளிவாக எடுத்து சொன்னாரு. ஆண்களேன்றதுக்கு கிட்டத்தட்ட என்னை ஒரு 10 முறை சொல்ல வச்சுட்டாரு. ஆமா, மந்திரம் சொல்ற மாதிரி யாரு யாருன்னு கேட்டா நானும் ஆண்களே ஆண்களேன்னு சொல்லி ஓய்ஞ்சிட்டேன். ஆனா எதிரணியில் இருக்கிற பெண் பேச்சாளர், தலைமை பேச்சாளர் எப்படிப்பட்டவன் சொன்னா ஒரு சிங்கப்பெண். அவருக்கு சரியான பதிலடிக்கு கொடுக்க வரார். 2022ஆம் ஆண்டு சிங்கப்பெண் விருது பெற்றவர். 2023ஆம் ஆண்டு மாநில அளவிலான தூய தமிழ் பற்றாளர் பரிசு பெற்றவர். KRISHNAGIRI மாவட்டத்திலேயே முதல் நபர் இவர்தான் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்தகைய பெருமைக்குரியவர் வேந்தர் தொலைக்காட்சி, கலைஞர் தொலைக்காட்சி போன்ற தொலைக்காட்சிகளில் பட்டிமன்ற பேச்சாளர்களாக மிளிர்ந்து வரக்கூடிய இளம் புயல் பேச்சாளராக தன்னுடைய வாதங்களை முன்வைக்க அரசு மகளிர் கலைக்கல்லூரியில், காரிமங்கலத்தில் உள்ள கல்லூரியில் முனைவர் பட்ட ஆய்வாளராக படித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆனந்த ஷைனி அவர்களை தன்னுடைய வாதத்தை எடுத்து வைக்க அன்போடு அழைக்கிறேன்.